திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் எழுபத்து ஐந்து, அசுரகாண்டம், கிரௌஞ்சப் படலம். kandhapuranam அசுரகாண்டத்தில் இருபத்து நான்காவது படலமாக கிரௌஞ்சப் படலம் அமைந்திருக்கின்றது. அகஸ்திய பெருமான் மேருமலையிலிருந்து புறப்பட்டு தென் திசை நோக்கி வருகின்றார். அப்பொழுது சிங்கமுகாசுரனின் தம்பியான தாரகாசுரன் அவன் வாழ்கின்ற மாயாபுரி என்ற நகரத்திற்கு அருகில் வந்து சேருகின்றார். இந்த மாயாபுரியில் இருக்கும் கிரௌஞ்சன் என்ற பெயரினுடைய அசுரன் அவன் அகஸ்தியர் வருவதை கண்டான். இந்த கிரௌஞ்சன் என்ற அசுரன் மாயம் செய்வதில் வல்லவன். அவன் வானத்தில் உயர்ந்த உலகை மண்ணுலகமாகச் செய்வான், பூ உலகத்தை தேவலோகமாகச் செய்வான், சமுத்திரத்தை மலையாக்குவான், மலையை சமுத்திரமாக்குவான், சூரியனை சந்திரன் ஆக்குவான், சந்திரனை சூரியனாக ஆக்குவான், அணுவினை மேருமலை போல் ஆகும்படி செய்வான், மேருமலையை அணு போல செய்வான். தேவர்களுக்காக இருந்தாலும் சரி, துறவிகளுக்காக இருந்தாலும் சரி, அவன் இது போன்று பல மாயங்களைச் செய்து அவர்களை கொன்றுவிடுவான். அத்தகைய வல்லமை உடையவன் கிரௌஞ்சன். அப்படிப்பட்ட கிரௌஞ்சன் அகஸ்திய பெருமான் வருகின்ற வழியிலே நிறைய சிகரங்களை கொண்ட ஒரு மலையாக நிற்கின்றான். அதோடு அந்த மலைக்கு நடுவே ஒரு பாதையையும் வைத்து உள்ளே போவதற்காக ஒரு வழி அதனை அமைக்கின்றான். அங்கே அதனை அகஸ்திய முனிவர் காண்கின்றார். இந்த மலையை பார்த்து வியக்கின்றார். அதோடு கூட இந்த சிறந்த மலையின் நடுவிலே ஒரு வழி இருக்கின்றதே, இந்த வழியாகச் சென்று நாம் இந்த மலையை கடப்போம் என்று அந்த வழியின் மலைக்கு நடுவே இருக்கின்ற அந்த வழியே உள்ளே சென்று ஒரு குரோசம் தூரம் நடந்து உள்ளே செல்கின்றார். அப்படி உள்ளே சென்ற பின்பு வேறு வழி எதுவும் இல்லாததை பார்த்து ஆச்சரியம் அடைகின்றார். அந்த நேரத்தில் அந்த பாதைக்கு அப்பால் மற்றொரு வழி தெரிவதை கண்டார். அதன் வழியாக சிறிது தூரம் சென்றதும் அதுவும் முடிவடைந்துவிட பின்னர் மற்றொரு வழி தோன்றுவதைக் கண்டார். இப்படியாக அகஸ்திய முனிவர் திகைக்கின்றார். பின்னர் ஒரு சிறு வழியைக் கண்டு அதன் உள்ளாக பதைப்புடன் செல்கின்றார் அகஸ்தியர். அந்த வழியில் செல்லும் பொழுது கொடிய நெருப்பு ஜுவாலித்து சுற்றி வளைக்கும்படி அந்த கிரௌஞ்சன் மாயை செய்கின்றான். அதோடு சூறாவளி காற்று சுழற்றி அடித்து துயரப்படுத்தவும், வானம் திடீரென மழை பொழியவும், இடிகள் விழவும், இருளான படலம் சுற்றி மூடவும், இப்படி முடிவில்லாத பல மாயங்களை செய்கின்றான் கிரௌஞ்சன்.
அகஸ்திய முனிவர் இதனுடைய உண்மை தன்மையை தன்னுடைய ஞான திருஷ்டியினால் உணர்ந்து கொள்கின்றார், ஞான உணர்வினால் உணர்ந்து கொள்கின்றார். இது அசுரனின் தீமையான கள்ளத்தனமான செயல் என்று தெரிந்து கொள்கின்றார். தெரிந்தவுடன் இரண்டு கைகளையும் நன்றாக தட்டி சிரித்துவிட்டு, இந்த அசுரன்தான் இப்படி மாயை செய்கின்றானா என்று இந்த அசுரனுடைய வலிமையை நீக்குவேன் என்று மலை வடிவில் நின்ற அந்த அசுரன் அந்த மலையில் தன்னுடைய தண்டால் குத்தி நெருக்கி பெரிய துவாரங்களை உண்டாக்கி அகஸ்திய முனிவர் சாபங்களை சொல்லத் தொடங்குகின்றார். நல்ல புத்தியில்லாத கொடியவனே, இப்பொழுது நீ எப்படி மலையாக மாறி இருக்கின்றாயோ அதே போன்று இந்த மலையாகவே நீ இந்த இடத்திலேயே அப்படியே நின்று விடுவாய். இனி நீ அசைந்து திரிய முடியாது. இனி இந்த வழியே வரும் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நீ துன்பத்தை விளைவித்துக் கொண்டு இருப்பாய். என்னுடைய கைத்தண்டினால் உன்னிடம் உண்டாக்கப்பட்டிருக்கும் துவாரங்களெல்லாம் பல மாயங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அப்பால் எம்பெருமான் திருக்குமாரராகி இந்த உலகினை சேமமுற வைக்கும்படியாக வந்தருளும் முருகப்பெருமானின் வேல்படையினால் பின்னாளில் நீ அழிந்து போவாயாக. இது விரைவில் நடைபெறும் என்று சாபமிட்டார் அகஸ்திய முனிவர். அவ்வாறு சாபம் கொடுத்துவிட்டு தனது கம் கமண்டலத்தில் வைக்கப்பட்டிருந்த காவிரி என்னும் தீர்த்தத்தை கையில் எடுத்து உள்ளத்தில் சிந்தித்த மந்திரத்தை ஜபித்து அங்கு கிரௌஞ்சனின் மாயை அழிந்து போக அந்த தீர்த்தத்தை வீசி அந்த இடத்தை விட்டு தெற்கே எழுந்தருள ஆரம்பிக்கின்றார் என்று கிரௌஞ்ச படலம் நிறைவடைகின்றது. இனி இருபத்தி ஐந்தாவது படலம் விந்தியம் பிலம்புகு படலம். அது பின்வருமாறு. அகஸ்திய முனிவரின் சாபத்தால் கிரௌஞ்சன் அசைந்து திரியாது நிலை பெற்றிருக்கும் ஒரே இடத்திலேயே இருக்கும் மலையாகி அமர்ந்தான். இந்த நேரத்தில் இந்த திருச்சரிதத்தை சொல்லி வருகின்ற வியாழ பகவான் முருகப்பெருமானிடம் விண்ணப்பம் வைக்கின்றார். அப்படிப்பட்ட கிரௌஞ்ச மலையை பெருமானே, நீங்கள்தான் சம்ஹாரம் செய்து அருளினீர்கள். உங்களையன்றி வேறு யாரால் அந்த கிரௌஞ்சனை சம்ஹாரம் செய்து எங்களை காக்க முடியும் என்று வியாழ பகவான் பன்னிரு புஜத்து பகவானை வணங்கி மேலும் சொல்லுகின்றார். tamil முனிவரான அகஸ்தியர் இமயமலையிலிருந்து புறப்பட்டு தேவகிரியின் சாரலை அடைந்து அங்கிருந்து புறப்பட்டு காஷியை அடைகின்றார். காஷி மாநகரம் தன்னை அடைந்து அங்கே மரணம் எய்துபவர்களுக்கு அந்த காஷியம்பதியிலே சிவபெருமானே மூல மந்திரத்தை காஷியில் மரணிக்கும் உயிர்களின் செவிகளிலே உபதேசிக்கின்றார். அத்தகைய பெருமையுடைய காஷியை அடைகின்றார் அகஸ்தியர். கங்கையாறு சிறந்து ஓடுகின்ற காஷியில் அகில உலகங்களுக்கும் நாதராக விஸ்வநாதராக வீற்றிருக்கும் சிவபெருமானின் தாமரை போன்ற திருவடிகளை தாழ்ந்து துதித்து வணங்கி அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு விந்தியமலையின் ஒரு பக்கமாக வந்து சேருகின்றார். அங்கு விந்தியமலை சத்தியலோகம் வரை உயர்ந்து அகன்று பருத்து இருப்பதை பார்க்கின்றார். அதை பார்த்து அகஸ்திய முனிவர் சொல்கின்றார், வானத்தில் உயர்வதில் உனக்கு ஒருவர் நிகரில்லாது மேலோங்கி வானம் வரை புகுந்த விந்தியம் என்ற மிகப்பெரிய மலையே, கொஞ்சம் கேட்பாயாக. நான் இப்பொழுது பொதிய மலைக்கு செல்ல வேண்டும், அதற்காக வந்திருக்கின்றேன். எனவே நான் போவதற்காக நீ வழியை மறித்து நிற்காமல் கொஞ்சம் வழி விடுத்து என்னை செல்ல விடுவாயாக என்று கேட்கின்றார். அப்பொழுது வான வழியையெல்லாம் இடைமறித்து அடைத்து மிக பெரிய அளவில் நிற்கின்ற விந்தியம் சொல்கின்றது, நான் எவ்வளவு பெரிய உருவம் எடுத்து நிற்கின்றேன். அப்படி இருக்க மிக குறுகிய சிறிய வடிவுடையவனான உனக்கு பயந்து நான் வழி கொடுப்பேனோ? எனது தோற்றம் பற்றி நீ அறியாய் போலும். எனவே நீ திரும்பி சென்றுவிடு என்று அந்த விந்தமலை சொல்லியது. விந்திய மலையின் இந்த வார்த்தையை கேட்டதும், அந்த அகங்காரம் கர்வம் பொருந்திய இந்த வார்த்தையை கேட்டதும் அகஸ்திய முனிவர் கோபம் தோன்றிட சிரித்து சிவபெருமானின் திருவடிகளை நினைந்து தன்னுடைய திருக்கையை நீட்டுகின்றார் அகஸ்தியர். முன்னொரு காலத்தில் இந்திரன் விருத்ராசுரனுடன் போர் செய்த பொழுது அந்த விருத்ராசுரன் சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்டான். சமுத்திரத்தில் ஒளிந்த விருத்ராசுரனை காட்டித் தரும்படி இந்திரன் அகஸ்திய பெருமானை வேண்ட, அப்பொழுது அகஸ்திய பெருமான் தன்னுடைய திருக்கரத்தை நீட்டி சமுத்திரத்தையெல்லாம் ஒன்றாக ஒரு உளுந்து அளவு ஆக்கி அந்த திருக்கையிலே வைத்து சமுத்திரத்தை பருகி அருளினார். அதே திருக்கரத்தை இப்பொழுது நீட்டுகின்றார். சிவபெருமானின் திருவடிகளை நினைந்து அதே திருக்கரத்தை அகஸ்திய பெருமான் நீட்டுகின்றார். அவருடைய திருக்கை வளர்ந்து பிரம்மதேவரின் உலகம் வரை சென்றது. தேவர்களெல்லாம் இந்த அற்புத காட்சியை பார்க்கின்றார்கள். மிகவும் குறுகிய வடிவமுடைய அகஸ்திய முனிவர் தன்னுடைய திருக்கரத்தை உயர்ந்த விந்தியமலையின் உச்சியில் பிரம்மலோகம் வரை நீட்டி, அவ்வாறு நீட்டிய தனது திருக்கரத்தின் வலிமையினால் மிக வலிமையாக விந்தியமலையின் அந்த சிகரத்தின் மீது ஊன்றினார். அதன் காரணமாக அந்த விந்தியமலை மிக விரைவாக அமுங்கி அமிழ்ந்து பூமிக்கும் உள்ளே தாழ்ந்து பாதாளம் வரை சென்றுவிட்டு ஆதிசேஷனுடைய உலகத்தை அடைந்து கொண்டது விந்தியமலை. சத்தியலோகம் வரை வளர்ந்திருந்த விந்தியமலை அகஸ்திய பெருமானின் திருக்கை அவர் அந்த மலையின் மேலே ஊன்றியதன் காரணமாக அது பாதாள உலகம் வரை சென்று அடங்கிக் கொண்டது.
உடனே அந்த விந்திய மலை மிகவும் பயந்து அகஸ்திய முனிவரை வேண்டுகின்றது. வள்ளலே, அகஸ்திய முனிவரே, நான் சொல்வதை இரக்கத்துடன் கேட்டருள்க. நீங்களே தெய்வம் என்பதை நான் உணர்ந்து வழிபடாமல் இகழ்ச்சியை புரிந்து எனது மேன்மையை இழந்து விட்டேன். என்னுடைய குற்றத்தை எண்ணாதீர்கள். என்னுடைய குற்றத்தை பொறுத்தருளி நான் மீண்டும் எழுவது எந்த நாளில், இனி எப்பொழுது நான் என்னுடைய பழைய உருவை அடைவேன் என்று சொல்லி அருளுக என கேட்கின்றது. அப்பொழுது அகஸ்திய முனிவர் விந்திய மலையின் இந்த வார்த்தையை கேட்டு, விந்திய மலையே கேள், யான் தெற்கு நோக்கி பொதிய மலைக்குச் செல்கின்றேன். இந்த வழியாக நான் திரும்பி வந்தால் அப்பொழுது நீ மீண்டு எழுவாயாக என்று புன்சிரிப்புடன் சொல்லி அருளினார். கடினம் மிகுந்த பூமியின் உள்ளே விந்திய மலை மறைந்தது. அகஸ்திய முனிவர் தன்னுடைய கையை வழக்கம் போல அமையும்படி ஆக்கிக் கொண்டு விந்தியமலை ஒடுக்கப்பட்டபடியால் தேவர்களெல்லாம் தங்களது துன்பங்கள் நீக்கப்பட்டு மகிழ்வானார்கள், பூமழை சொரிந்தார்கள். அப்படி தேவர்களெல்லாம் போற்ற தென் திசையிலே இருக்கின்ற பொதிய மலைக்கு செல்வதற்கு சிந்தை கொண்டார் அகஸ்திய முனிவர். விந்திய மலை பூமியின் உள்ளே ஆழ்ந்து அழுந்திவிடவே அகன்ற வானத்தில் உள்ள தேசங்களெல்லாம் வெளிப்பட்டன. சூரியதேவன் முதலான தேவர்களினுடைய ஒளிக்கிரணங்கள் எங்கும் பரந்தன. வான மார்க்கத்தை மறைத்து நின்ற விந்தியமலை அமிழ்ந்துவிடவே சூரியன் சந்திரன் முதலானவர்கள் இனி வானத்தில் சஞ்சாரம் செய்வதற்கு இடம் உண்டானது. எனவே சூரியன் உள்ளிட்ட தேவர்கள் அகஸ்திய முனிவரிடம் விரைவாக வந்து அவரை போற்றி கைத்தொழுது வணங்கி, எந்தை பெருமானே, அகஸ்திய மா முனிவரே, தேவரீர் எங்களுக்குச் செய்த உதவியை வேறு யார் செய்வார்கள்? உம்மால் வான வழிகளில் மீண்டும் செல்லக்கூடிய நிலையை பெற்றுக்கொண்டோம். இனிமேலாக பொதிய மலையில் சென்று சேர்ந்து எம்பொருட்டாக அங்கு இருப்பீர்களாக என்று அகஸ்திய முனிவரை வேண்டுகின்றார்கள். தனக்கு முன்னின்ற தேவர்களையெல்லாம் மறுபடியும் வான உலகுகளுக்குச் சென்று அவர்கள் கடமையை செய்யுங்கள் என்று அவர்களை அங்கே அனுப்பிவிட்டு தெற்கு நோக்கி தொடர்ந்து அகஸ்திய முனிவர் எழுந்தருளத் தொடங்குகின்றார். மலைகள் நிரம்பிய மேற்கு நாட்டில் வாழ்கின்ற வில்வலன் வாதாபி என்ற அசுரர்கள் தங்களது உயிரை இனி இழக்க இருக்கின்றார்கள். அகஸ்திய முனிவர் தென் திசையை நோக்கி மேற்கு நாட்டிற்கு வருவதை வில்வலன் வாதாபி கண்டார்கள். இவ்வாறு விந்தியம் பிலம்புகு படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து வில்வலன் வாதாபி வதைப்படலம் அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.